வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசின் தலைமையை ஸ்ரீதரன் உடனேற்க வேண்டும், மாவை சிறப்பு கடிதம். சசிகலாவுக்கு நேர்ந்த கதி, வேட்பாளர் தெரிவில் அம்பலமான சுமந்திரனின் சூழ்ச்சி. கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை தற்காலிகமாக முடக்கம். வன்னியில் இரு ஆசனங்கள் உறுதி, EPDP தரப்பு ஆணித்தரம். அனுரவின் பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்த மற்றுமொரு முக்கிய அரசு அதிகாரி. தம்பலகாமம் வைத்தியசாலை கட்டட திறப்பு விழாவில் ஊடகர்களுக்கு புகைப்படம் எடுக்க மறுப்பு. JVP Tamil மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்காது, முன்னாள் தமிழ் எம்பி பகிரங்கம். ரணிலுக்கு வெளிநாட்டு உணவு என்ற தகவலை மறுத்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி.
தொடர்பென விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்குமாறு கோரி கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா ஆகிய நான் இதுவரை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து செயற்பட்டு வந்திருக்கின்றேன். இலங்கை தமிழரசு கட்சியின் 17வது தேசிய மாநாடு 2024 ஜனவரி 21ஆம் தேதி நடைபெற்ற போது பொதுக்குழுவில் தாங்கள் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள். தாங்கள் அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை இன்னும் ஏற்கவில்லை. இதனால் நான் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக செயலாற்றி வந்துள்ளேன். அந்த பொறுப்பை உடனேற்று தலைவராக செயற்படுமாறு அன்றிலிருந்து பல தடவைகள் வற்புறுத்தி வந்துள்ளேன். 2024 அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகியிருக்க தீர்மானித்துள்ளேன் என்பதை இந்த கடிதம் மூலம் அறிய தருகின்றேன். எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்று நிறைவேற்றி செயற்படுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கடிதத்தின் பிரதி இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கத்துக்கும் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து அரசியல் ரீதியான முரண்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியானது நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடுகளிலும் பெரும் விமர்சனங்களை பெற்று வருகின்றது. கட்சியின் சிரேஷ்ட தலைமைகளுக்கிடையில் காணப்படுகின்ற கருத்து வேறுபாடுகளும் நிலைப்பாடுகளும் தமிழரசு கட்சியை இன்று விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியுள்ளது. பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் வடக்கு கிழக்கில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளனர். இந்த இறுதி முடிவின் பின்னர் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவி விலகியுள்ளனர். கட்சிக்குள் இருக்கும் உட்பூசல்களே இதற்கு காரணம் என கருத்துக்கள் அடுக்கப்பட்டாலும் தற்போதைய அக்கட்சியின் பேச்சாளரான எம்.ஏ. சுமந்திரனின் காய் நகர்த்தல்களே இவ்வாறான பிளவுக்கு காரணம் என கூறப்படுகின்றது. சுமந்திரனின் முடிவுகளில் நாட்டமில்லாத முன்னணி உறுப்பினர்கள் தற்போது கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளனர்.
இதில் முக்கிய வெளியேற்றமாக ஜனாதிபதி சட்டத்தரணி KV தவராசாவின் வெளியேற்றமும் முன்னாள் கட்சித் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் வெளியேற்றமும் விமர்சனங்களை சுமந்துள்ளது. இது தொடர்பில் ஆராயும் நோக்கோடு தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய ஜனாதிபதி சட்டத்தரணி KV தவராசாவுடன் லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சி நேர்காணல் ஒன்றை முன்னெடுத்திருந்தது. அதில் கலந்து கொண்ட அவர் அக்கட்சியில் காணப்படும் முரண்களையும் பக்கச்சார்பான செயற்பாடுகளையும் ஆதங்கங்களாக வெளிப்படுத்தியிருந்தார். இதில் குறிப்பாக 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய பெண் பிரதிநிதியான சசிகலா ரவிராஜ் 24,000 வாக்குகளை தமிழரசு கட்சியின் சார்பில் பெற்றிருந்த போதும் அவருக்கான இடம் கட்சியில் ஒதுக்கப்படாமை பின்னடைவான போக்கை எடுத்து காட்டுவதாகவும் கூறியுள்ளார். மேலும் தனக்கான முகவர்களை வைத்து அரசியலை நகர்த்த நினைக்கும் MA Sumanthiran ஒதுக்கப்பட வேண்டியவர்களை ஒதுக்கி சசிகலா போன்றோரை வெளியேற்றியமை அவரின் சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்தியுள்ளது என்றும் கூறியுள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையின் ஒரு பாதையை தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு நாட்களில் அவ்வப்போது அது குறித்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இது தொடர்பான பராமரிப்பு பணிகள் இந்த மாதம் முழுவதும் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையின் ஒரு பாதை மாத்திரம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்களுக்கு இது தொடர்பில் அறிவுறுத்தப்படுகின்றது. வன்னி தேர்தல் தொகுதியில் 2 ஆசனங்களையும் யாழ் தேர்தல் தொகுதியில் 3 ஆசனங்களையும் கைப்பற்றுவோம் என EPDP சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் குறிப்பிட்டுள்ளார். வன்னி தேர்தல் தொகுதிக்கான வேட்புமனுவை நேற்று வவுனியா தெரிவத்தாட்சி அதிகாரி அலுவலகத்தில் தாக்கல் செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், EPDPக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பிருக்கின்றது. எமக்கு தொலைபேசியிலும் நேரிலும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றார்கள். நாம் பல அபிவிருத்தி திட்டங்களை இந்த பிரதேசத்தில் மேற்கொண்டுள்ளோம். அதன் பிரதிபலிப்பாக எமக்கு 2 ஆசனங்கள் இம்முறை வன்னி தேர்தல் தொகுதியில் கிடைக்கும். அதேபோல் யாழ் தேர்தல் தொகுதியில் 3 ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றுவோம். இதன் மூலமாக மக்களுக்கான அபிவிருத்தியை முன்னெடுப்போம் என்றார். இந்த நிலையில் EPDP கட்சியின் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 9 மாவட்டங்களிலும் போட்டியிடவுள்ளதாக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்ன தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்னவின் நியமனம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இதன்போது பிரிதி பத்மன் சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் மேற்படி மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா சமூக ஆர்வலர் விதுர ரலபனாவ மற்றும் ஊடகவியலாளர் ருவானி பொன்சேகா ஆகியோரால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக விஜயரத்னவை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவையின் பரிந்துரையின் பேரில் அப்போதைய ஜனாதிபதி எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது எனவும் மேற்படி தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக உத்தரவு பிறப்பிக்குமாறும் கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையின் புதிய கட்டட திறப்பு விழாவின் போது ஊடகவியலாளர்களுக்கு புகைப்படம் எடுக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விழா நேற்று காலை 10 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் ஊடகவியலாளர்கள் புகைப்படம் எடுக்கச் சென்றபோது வைத்தியசாலை நிர்வாகம் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் உரிய அதிகாரிகளிடத்தில் அனுமதி பெற வேண்டும் என வைத்தியசாலையின் பொறுப்பதிகாரியான வைத்தியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான உரிய மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், மாகாண பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பிரதி பணிப்பாளர் ஆகியோர்களை தொடர்பு கொண்டு வினவிய போது தங்களுக்கு இது தொடர்பில் எதுவும் தெரியாது என தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலை புதிய கட்டடத்துக்கான அடிக்கல்லை அப்போதைய பிரதமராக செயற்பட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் கட்டட வேலைகள் சுமார் 2.5 வருட காலமாக இடைநிறுத்தப்பட்டது. இந்த பிரதேச வைத்தியசாலையின் பழைய கட்டடமானது 2023 4/1 அன்று தீக்கிரையாக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான சொத்துக்கள் வீணாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜேவிபி தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கை தனக்கில்லை என டெலோ தலைவரும் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெளிநாட்டு சமையல்காரர்கள் வெளிநாட்டு உணவு மற்றும் மேலதிக பாதுகாப்பு என்பவற்றை கோரவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விலக்கிக் கொள்ளப்பட்ட விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்த கருத்தை கட்சி நம்புவதாகவும் விஜயவர்தன விசேட அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.